ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Connect with Karthik channel. நான் உங்கள் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம இந்த வெயில் காலத்துல ஏசி இல்லாம வீட்டுல Vekkai விரட்டுறதுக்கு என்னடா வழி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு 4 சீக்ரெட்ஸ், நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு 4 சீக்ரெட்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 4 சீக்ரெட்ஸை நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மண்டை மேல கொண்டைய போடு, வீட்டுல இருக்கிற கருப்பை விரட்டு, காலை தண்ணியில நனை, தேவைப்படும் போது கண்ணை தர. என்னடா இது புரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணுன்னா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்கிற கருப்பை விரட்டு. வீட்டுல இருக்கிற கருப்பை விரட்டு அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அதிக வெளிச்சம் உள்ள வரக்கூடாது, அதாவது வந்து வெயில் வந்து நேரடியா படக்கூடாது, நம்ம தூக்கம் கெட்டு போயிடும் காலையில சீக்கிரம், இல்லைன்னா வந்து மதியம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப சூடா இருக்கும் அப்படின்றனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஜன்னல்லையும் நிலக்கதவுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் போடுறாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கருப்பு கலர் ஸ்கிரீன் போடுவாங்க டார்க்கா, இல்லைன்னா டார்க் கலர்ல என்ன ஸ்கிரீன் இருக்கோ அதை போடுவாங்க. சோ இப்படி போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த கருப்பு கலரும் சரி, இந்த டார்க்கா திக்கா இருக்கிற இந்த ஸ்கிரீனும் சரி, என்ன பண்ணும் அப்படின்னா வெளியே இருந்து வரக்கூடிய சூரிய ஒளியில இருந்து அது வந்து வர்ற ஹீட்டை வந்து அது வாங்கி வச்சுக்குமே தவிர வெளியே திரும்ப தள்ளாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூம்ல அந்த ஸ்கிரீன் உள்ள இருக்கிறதுனால அதிகப்படியான வெப்பத்தை நம்ம வந்து உணர முடியும் அந்த ரூம்குள்ள. அதனாலதான் வந்து இந்த கருப்பை விரட்டு அப்படின்னா இந்த மாதிரி கருப்பு கலர் வந்து ஸ்கிரீன் போடுறதையும், இந்த மாதிரி டார்க்கா திக்கா இருக்கிற துணியில வந்து ஸ்கிரீன் போடுறதையும் வந்து அவாய்ட் பண்ணுங்க, லேசா இருக்கிற துணியில போடுங்க வெயில் காலத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்டை மேல கொண்டைய போடு. அதாவது மண்டை மேல கொண்டைய போடுனா என்ன அர்த்தம்னா, இப்ப வந்து நம்ம நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல இருக்க வந்து apartment ல இருப்பாங்க. அவங்கள இல்லாம தனி வீட்டுல இருக்கிறாங்க இல்லையா, கிராம பகுதிகளில், சில சில நகர பகுதிகளில், மாநகராட்சி பகுதியில எல்லாம் சென்னையிலுமே நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தனி வீடா இருக்காங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க வீட்டு மாடி வந்து sendring வீடா இருக்கலாம், இல்ல aspestas வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஓட்டு வீடா இருக்கலாம். இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த ரூம்ல அவங்களுக்கு வந்து கூலிங் தேவைப்படுது, அதாவது எந்த ரூம்ல வந்து அவங்களுக்கு வந்து அதிக வெக்க வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த ரூமுக்கு மேல மாடியில அந்த aspestas ஷீட்டா இருந்தாலும் சரி, தட்டோடா இருந்தாலும் சரி, இல்ல வந்து sendring போட்ட வீடா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஓட்டு வீடா இருந்தாலும் சரி, அது மேல வந்து பனை ஓலையோ தென்னை ஓலையோ மேல ஃபுல்லா போட்டு கவர் பண்ண சொல்றாங்க. சோ இப்படி பனை ஓலையும் தென்னை ஓலையும் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஹீட்டை வந்து இது வந்து முற்றிலுமாக குறைச்சு நம்ம ரூம்குள்ள வந்து ஹீட்டை வந்து வரவிடாம ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சரை நீட்டா ஒரு மாதிரி கூலிங்காவே மெயின்டைன் பண்ண வைக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மண்டை மேல கொண்டே போடுன்றாங்க. இதுக்கு வந்து இந்த பனை ஓலையும் தென்னை ஓலையும் காஞ்சதை போடாம பச்சை இலையா பச்சையா இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டோம்னா இன்னும் பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவைப்படும் போது கண்ணை தர. அது என்ன தேவைப்படும் போது கண்ணை தர அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் இருக்கு பாத்தீங்களா, ஜன்னல், அந்த ஜன்னல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலையில 4 to 7, அதாவது வெயில் காலத்துல காலையில 4 to 7 மட்டும் திறந்து வச்சிருங்க. அது 7 மணிக்கு மேல க்ளோஸ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் 6:30 ஒரு 7 மணிக்கு மேல திறந்து வைங்க. அப்புறம் வந்து தூங்க போகும்போது க்ளோஸ் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா இந்த 4 to 7 வந்து கூலிங் ரூம்குள்ள வந்துரும். 7 to அதுக்கப்புறம் வந்து 7 மணிக்கு மேல பகல்ல வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அதிகப்படியான ஹீட் ரூம்குள்ள வந்து ஜன்னலை திறந்து வச்சிருந்தா அந்த வெக்க காத்தோ இல்ல ஹீட்டோ ரூமுக்குள்ள வந்து என்ன ஆகும்னா ரூமோட டெம்பரேச்சர் அதிகமாயிரும். அதனாலதான் Vekkai வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா தேவைப்படும் போது மட்டும் ஜன்னல், இந்த நேரத்துல மட்டும் ஜன்னலை திறந்து வச்சிருங்க. அதனால என்ன ஆகுது, பகல்ல நீங்க சில நேரம் பூட்டி வச்சிருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த காலையில இருக்கக்கூடிய அந்த கூலிங்கான காத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூம்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த Vekkai தெரியாம இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை வந்து சில சமயம் வந்து ஜன்னல் பூட்டியும் வந்து வெப்பம் தெரியுது அப்படின்னா நீங்க வந்து இல்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில ஜன்னலை திறக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த காட்டன் துணி இருக்குல்ல, பருத்தி துணி, அதை வந்து தண்ணியில நனைச்சு நல்லா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம புழிஞ்சு அதை வந்து ஜன்னல் மேல இப்படி போட்டு விட்டுருங்க. இப்படி ஜன்னலை மீது போட்டு விட்டுறீங்கன்னா என்ன ஆகும்னா நீங்க ஜன்னலை திறந்தாலுமே Vekkai காத்து உள்ள வந்தாலுமே அந்த ஈர துணியில பட்டு உங்களுக்கு வந்து வர்ற காத்து வந்து கூலிங்கான காத்தாதான் வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படும் போது கண்ணை தர அப்படின்றதான் இந்த அர்த்தம். நாலாவது கடைசி என்ன முக்கியமான சீக்ரெட் என்ன சொல்றாங்க அப்படின்னா காலை அப்பப்போ நனை அப்படின்றாங்க. அதாவது காலை தண்ணியில நனை அப்படின்றாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா எந்த ரூம்ல வந்து நீங்க கூலிங் இருக்கணும் இல்ல வந்து வீடே கூலிங்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்டுல தினமும் ஈர துணியை வச்சு தரையை நல்லா துடைக்க சொல்றாங்க. அததான் காலை நல்லா நனை அப்படின்றாங்க. இப்படி நீங்க துடைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த தரையில தேங்கி இருக்கிற அந்த வெப்பம் இருக்குது பாத்தீங்கன்னா, அந்த ஹீட்டு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த துணியை வச்சு நீங்க தண்ணியில துடைக்கிறனால அந்த ஹீட் எல்லாம் அந்த துணி மேல அந்த தண்ணி வழியா வந்து உங்களுக்கு வந்து அந்த துணிக்குள்ள வந்துடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீட் இருக்கு பாத்தீங்கன்னா அது குறைஞ்சிரும். அப்ப அந்த ரூம்ல ஓரளவுக்கு Vekkai கம்மியா இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி இந்த எதிர்காலத்துல நடக்கும் தெரிஞ்சே அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 சீக்கிரட்டை சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் ஏசி பயன்படுத்தாதவங்க இல்ல ஏசி இல்லாதவங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ that அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம Connect with Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். Thank you.